எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு மான் ஒன்று குளத்துல தண்ணி குடிக்கிறதுக்காக வருது. அப்படி தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கும்போது அந்த தண்ணி ரொம்ப கிளியராக இருக்குது. அதனால் அதனுடைய முகத்தை அதனால் பார்க்க முடியுது. அழகாக அதுக்கு கொம்பு இருக்குது. அதில் அப்படியே கிளைகள் மாதிரிலாம் கொம்பு இருக்குது. பார்க்கறதுக்கு அந்த கொம்பு ரொம்ப அழகாக இருக்குது. மான் அதை நினச்சி ரொம்ப பெருமைப்படுது. அதோட அந்த பிரதிபலிப்பு அதை பார்க்கும்போது எவ்வளவு அழகாக இருக்குது என்னோட கொம்புகள். எல்லா விலங்குகளுக்கும் கொம்பு இருக்குது, நிறைய விலங்குகளுக்கு கொம்பு இருக்குது, ஆனால் என் அளவுக்கு எதுலேயும் அழகாக இல்லையே அப்படின்னு நினச்சி சந்தோஷப்படுது. இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய் தன்னோட மொத்த உடலையும் அதை பார்க்கும்போது கால் மட்டும் குச்சி மாதிரி இருக்குது. அதுவும் இல்லாமல் அந்த ஒரு இடத்துல பெண்ட் ஆகியிருக்கு. இவ்வளவு அழகான என்னோட தோற்றத்தை இந்த கால் வந்து இப்படி கெடுக்குதே, இது ரொம்ப அசிங்கமாக இருக்குது அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கக்கூடிய நேரத்தில் பதுங்கி இருந்த சிறுத்தை வந்து அதை சாப்பிட்றதுக்காக வருது. அந்த தண்ணியில் அதை பார்த்த உடனே என்ன பண்ணிடுச்சு அப்படின்னா, தன்னோட காலை பயன்படுத்தி உந்தி உந்தி குதிச்சு வந்து அது தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுது. பாதி தூரம் தப்பிச்சு வந்ததுக்கு பின்னாடி என்ன ஆகுது, அது காட்டு பகுதி அப்படிங்கிறதுனால ரொம்ப மேலே குதிக்கும் போது என்ன ஆயிடுது, அதோட கொம்பு போய் மரக்கிளைகள்ல மாட்டிக்குது. இப்போ சிறுத்தை வந்து பக்கத்தில் வந்துடுச்சு. அந்த பக்கத்தில் வரக்கூடிய அந்த தருவாயில தான் அந்த மானுக்கு வந்து புரியுது, அசிங்கமாக இருக்குது அப்படின்னு நினச்ச என்னுடைய கால்கள் என்னை காப்பாற்ற முயற்சி செய்த போது நான் அழகு அப்படின்னு நம்பின என்னுடைய கொம்புகள்னால நான் மாட்டிக்கிட்டேனே அப்படின்னு நினச்சிதான். இப்போ பெண்களும் மான்கள் மாதிரி தான். நிறைய நேரங்களில் நம்ம அழகுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்போம். அழகை விட அறிவு தான் சிறந்தது அப்படிங்கிறத என்னைக்கு நம்ம புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறோமோ அன்னைக்கு தான் நம்ம மெச்சூராக ஆரம்பிக்கிறோம். யோசிச்சு பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.